ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வேத வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அப்பொழுது நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். அது கொழுமையும் புஷ்டியுமாய் இருக்கும். அக்காலத்திலே உன் ஆடு மாடுகள் விஸ்தாரமான மேய்ச்சலுள்ள ஸ்தலத்திலே மேயும். நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும். அப்போது ஒரு விதை விதைத்தோன்னா அதற்கு கண்டிப்பாக ஒரு தண்ணீர் தேவை இல்லைங்களா? அதை மழை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது நாம் செய்கிற ஒரு வேலைக்கு சப்போர்ட்டிவாக உறுதுணையாக யாராவது நிற்கணும் அப்படின்னு நம்ம எப்பயுமே எதிர்பார்ப்போம். ஒரு குடும்பத்தில் ஒரு மனைவி வீட்டு வேலை செய்யும் பொழுது ஒரு கணவனோ அல்லது பிள்ளைகளோ துணை செய்யணும்னு நினைப்பாங்க. அல்லது பிஸ்னஸ் பண்ணுகிற ஒரு கணவனுக்கு துணையாக யாராவது ஒருத்தர் பக்கபலமாக இருக்க வேண்டும். மனைவியாக இருக்கலாம், மற்ற யாராவது இருக்கலாம். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட் வேணும். அப்போது நிலத்தில் விதைக்கிற விதைக்கு கூட தண்ணி ஊற்றினா தான் அது வளரும் இல்லைங்களா? நீங்கள் செய்கிற உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களிலும் நீங்கள் தேவனாகிய கர்த்தரை உங்களுக்கு துணையாக கொண்டிருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். நீங்கள் செய்கிற வேலை விருதாவாக போகக்கூடாது, வேஸ்ட் ஆகக்கூடாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பலன் இல்லையேன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படாமல் இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. கர்த்தர் மேலே நம்பிக்கை வைங்க. அவற்றை சொல்லிட்டு அவருடைய உதவியோடு நீங்கள் உங்களுடைய கடமைகளை செய்யுங்க. நிச்சயமாக அவர் உங்களுக்கு பலன் தருவார். நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.